யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய மாலை வணக்கம். 63 நாயன்மார்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அவ்வகையில் இன்று நாம் சிந்திக்க இருப்பவர் எம்பிரான் ஏயர்கோன் கலிக்காம நாயனார். சோழ நாட்டின் அழகுமிக்க நகரம் திருப்பெருமங்கலம். அந்நகரில் ஏயர் கோக்குடி வேளாண்மையில் சிறந்து விளங்கியது. அக்குடியில் தோன்றியவர்தான் கலிக்காமர். சிவபக்தியிலும் சிறந்தவர். தமது ஊருக்கு அருகில் இருந்த திருப்புன்கூரில் திருப்பணிகள் பல செய்து திருநீச்சினையே செல்வமாக கொண்டு வாழ்ந்து வந்தார். இக்காலத்தில் வன்தொண்டர் திருவருளில் தோய்ந்து வாழ்ந்து வந்தார். பரவையாரை மணந்த சுந்தரர் சங்கிலியாரையும் மணந்தார். பரவையாரை பிரிந்து சங்கிலியாருடன் வாழ்ந்திருந்தமையால் பரவையார் ஊடல் கொண்டார். ஊடல் தீர்க்க இயலாத சுந்தரர் இறைவனை இருமுறை ஊடல் தீர்க்க ஓரிரவு பரவையார் வீட்டுக்கு தூதாக அனுப்பினார். இதனை அறிந்த கலிக்காமர் மனம் வெம்பினார். அதிசயப்பட்டார், அச்சம் கொண்டார். தலைவனை அடியவன் ஏவுதல் நன்று, இதை செய்பவனும் ஒரு தொண்டனா, இதை கேட்டும் நான் உயிரோடு இருக்கின்றேனா என வருந்தினார். இதை அறிந்து சுந்தரர் வருந்தி கலிக்காமரிடம் நட்பு கொள்ள வேண்டும் என இறைவனிடம் வேண்டிக் கொண்டார். இறை அருளால் கலிக்காமருக்கு சூளை நோய் வந்தது. அவரிடம் இறைவன் சுந்தரரால் இது தீர்க்கப்படும் என்றார். சுந்தரரிடம் நாயனாரின் சூளை நோயை தீர்க்க என்றார். சுந்தரர் புறப்பட்டு வர நாயனார் அவரை பார்க்க விரும்பாது உடை வாளினால் வயிற்றை கிழித்து கொண்டு தன்னுடைய உயிரை துறந்தார். வந்த சுந்தரரை நாயனார் மனைவியாரும் பிறரும் வரவேற்று அர்ச்சனை செய்தனர். நாயனார் பற்றி கேட்க நலமுடன் இருப்பதாக கூறினர். சுந்தரர் சென்று பார்க்க அவர் ஆவி துறந்திருந்தார். உடைவாளினை எடுத்து சுந்தரர் தம்மை மாய்க்க முயன்ற போது இறை அருளால் கலிக்காமர் உயிர் பெற்று எழுந்து அவர் தாளினை பற்றி கொண்டார். இருவரும் நண்பர்களாக வாழ்ந்தனர். நன்றி. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.